இந்த பச்சரிசி இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இது பச்சரிசி மாவு. இது நான் ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த சலடையில் இந்த இடியாப்ப உலக்கில் புழிய போகிறதுனால இதை நம்ம சலிச்சுக்கிடுவோம். ஏன்னா இதை சலிக்கலைன்னா நமக்கு வந்து அந்த கண்ணில் வந்து அடைச்சிக்கிறோம். இதை சலிச்சுட்டு காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்க, இது நம்ம சலிச்சிட்டோம். இந்த கப்பி நமக்கு தேவையில்லை, இதை எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு இதில் போட்டுக்கிடலாம். இந்த மாவை நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு இதில் கொட்டிக்கிடலாம். இப்போ இந்த மாவு வந்து ட்ரையாக இருக்குது. இதில் நம்ம இப்போ வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்தோம். இதில் காலுக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி எடுத்து, அதாவது ஒன் ஃபோர்த்து தண்ணி எடுத்து இதை தொளிச்சு இந்த இதை ஈரமாக்கினா தான் இந்த மாவு வேகும். இதை ஈரமாக்கிக்கிறோம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாவில் இந்த அளவு நம்ம உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு ஈரம் பண்ணிக்கோங்க. இது வந்து வேகணும், அதுக்காக தான் நம்ம இந்த வேலை பார்க்குறோம். நதி ஜில்லுன்னு ஆகிற வரைக்கும் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம நல்லா ஜில்லுன்னு ஆக்கிட்டோம். இப்படி ஜில்லுன்னு இருந்தால் தான் இது வேகும். நம்ம வந்து ஒரு காவாசி தண்ணி எடுத்தோம். அந்த தண்ணி மீதமே இருக்குது, ஃபுல் தண்ணி நம்ம ஊற்றலை. இப்போ இந்த மாதிரி பெரிய கணு உள்ள சலடையில் போட்டு சலிச்சுக்கிடலாம். ஏன்னா இதில் வந்து இங்கே பாருங்கள், அந்த மாதிரி கட்டி இதெல்லாம் இருக்குது, ஈவனாக வேகாது. அதனால இந்த சலடையில் போட்டு சலிச்சு மாவை ஈவனாக ஆக்கிட்டு அப்புறம் வேக வைப்போம். நான் சலிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி செஞ்சு செஞ்சு எல்லா மாவையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடுங்க சலிச்சு. ஏன்னா நம்ம ஏற்கனவே சலிச்ச மாவு தான் இது. இங்கே பாருங்க, இப்போ மாவு வந்து நமக்கு ஈவன் ஆயிடுச்சு. இதை வேக வச்சா ஒரே மாதிரி வெந்துடும் ஒரே டயத்தில். இப்போ இந்த மாவை மினிமம் பத்து நிமிஷம், ஏன்னா அதுக்கு கம்மியாக வேக வச்சிங்கன்னா இடியாப்பம் வராது நல்லா. மினிமம் பத்து நிமிஷம் வேக வைக்கணும். வாங்க இதை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு இட்லி கொப்பரை வச்சுருக்கேன். ஆவி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் நம்ம இந்த மாவு இருக்குல்ல, இந்த மாவை நம்ம அப்படியே இதில் போட்டுடலாம்.
வேகட்டும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு மினிமம் வேகணும். ஃபைவ் மினிட்ஸில் வேக வச்சிங்கன்னா இந்த இடியாப்பம் அந்தளவு நல்லா வராது. டென் மினிட்ஸ் மினிமம் வேக வச்சுக்கோங்க. கூட வேக வச்சா கூட தப்பு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட கூட. கம்மியாக வேக வச்சா இடியாப்பம் வராது. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிருக்கு. நம்ம திறந்து பார்க்குறோம். இப்போ இந்த மாவு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வெந்து இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு திரள் ஃபார்முக்கு வரும். நமக்கு வந்து வெந்ததே தெரியுது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு மாவு. இப்போ இந்த மாவை தெரியுதா? மாவு வந்து அந்த சைஸ் பெருசாகி வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம அந்த இதில் கொட்டிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மாவு வந்து ஒன்றரை டம்ளர் போட்டோம். இப்போ நம்ம அந்த மாவை வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். அந்த வேக வச்ச மாவு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன், எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். சுடுதுன்னு நான் போட்டு காமிக்கிறேன். ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து நம்ம எடுப்போம், எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிடுவோம். இந்த வேக வச்ச மாவு நம்ம ஒன்றரை போட்டோம், அதை விட அதிகம்தான் வரும், கூடவே வருது, இன்னும் கூட கூட வருது. இங்கே பாருங்கள், நம்ம ஒன்றரை போட்டோம் மாவு நமக்கு இப்போ மூணு டம்ளர் கிடச்சிருக்கு. இப்போ இந்த மாவை இந்த சட்டியிலே கொட்டி நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிடலாம். இதில் நம்ம ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம். நம்ம புட்டுக்கு வேக வைக்கிற மாதிரி நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இதில் நம்ம இந்த டம்ளர் அளவே எடுத்து நான் அதில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, நம்ம ஒரு டம்ளர் சுடுற தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றி இங்கே பிணைஞ்சு பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு டம்ளர் நம்ம ஊற்றணும், தண்ணி பத்தலை.
அரை டம்ளர் ஊற்றிருக்கோம். பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். பத்தாது நமக்கு, அதனால் ரெண்டு டம்ளர் சுடு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவு நம்ம பிணைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம வேக்காடு கூடுதலாக நம்ம அந்த மாவை கொடுக்க கொடுக்க நமக்கு கூடுதலாக தண்ணி இழுக்கும். நம்ம ஒன்றரை டம்ளர் போட்டோம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் இது வேக வச்சதுனால ரெண்டு டம்ளர். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வேக வச்சிங்கன்னா இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி கூட ஊற்றுற மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஷேப்பில், ஏன்னா நம்ம அந்த குழலுக்குள்ளே வைக்கணும்ல, அதனால இந்த ஷேப்லேயே நீங்கள் இந்த இது பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நான் இந்த மாதிரி போட்டு இதில் போட்டுட்டு அப்படியே டைரெக்டாக இந்த இட்லி சட்டி நான் இப்போ இது பண்ணியிருக்கேன், அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் அப்படியே நான் புழிஞ்சு விட்டுறேன். இன்னொரு இப்போ இந்த மாதிரி நம்ம புழிஞ்சிருக்கோம். இது வேகட்டும். இது ஒரு நிமிஷம்தான் வேகும். அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த ஈடை நம்ம புழிஞ்சிடலாம். இங்கே பாருங்க, வச்சு சும்மா இந்த மாதிரி லேசாக இன்னொன்றும் புழிஞ்சு விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் வரும். லேஸ் லேஸாக புளிங்க, ரொம்ப மேலே மேலே பு புளிய வேண்டாம். இது அவ்வளோதான், ஒரு தட்டு புளிஞ்சிருக்கும். இந்த புளியிற டயத்துக்குள்ளே அது வெந்து முடிஞ்சிடும். நாம் இப்போ பார்ப்போம் அதை. இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்க, நமக்கு வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த இடியாப்பத்தை இப்போ எடுத்து இந்த தட்டில் வச்சுட்டு நம்ம அடுத்த ஈடு ரெடி பண்ணோம்ல, அதை வச்சிடலாம். அதை வச்சு மூடி வச்சுட்டு இப்போ இந்த ஈடு நம்ம ரெடி பண்ணோம்ல, இங்கே பாருங்க, நமக்கு சூப்பராக வந்திருக்கு. அதுக்குள்ளே நம்ம அடுத்த ஈடை புழிஞ்சிருவோம். இப்போ நான் இந்த ஈடு புழிஞ்சிருக்கேன். இந்த ஈடு புளிகிற டைம் தான். இப்போ நம்ம இந்த இதில் பார்ப்போம் வெந்திருக்கான்னு. வெந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்து கொட்டிடலாம். இப்போ இப்போ இந்த இடம் எடுத்துடலாம். அடுத்த இடம் வச்சுட்டு இதை வச்சுட்டு இப்போ இந்த ஈடை அப்படியே கவுத்தி போட்டுருவோம். நமக்கு அதுவும் வந்துருச்சு நல்லா. அடுத்து நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அடுத்து புளிகிற டைம் தான். சல்லுன்னு நமக்கு இறங்கிரும். இந்த புளிகிற டயத்தில் அந்த இடியாப்பம் வந்துடும். அவ்வளோதான். நம்ம இப்போ அது வெந்துருச்சான்னு பார்ப்போம். இதை அடுத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த இதை பார்ப்போம். பாருங்க, இந்த இடியாப்பம் வெந்துருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம புளிஞ்சதை வச்சுட்டு மூடிடலாம்.
இப்போ இந்த வெந்த இடியாப்பத்தை இதில் அப்படி கவுத்தி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்து புளியறதுக்குள்ளே அது வெந்துடும். இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. கடைசி இடு எல்லாத்தையும் நம்ம போட்டோம். கொஞ்சம் ஆறட்டும், இதை நம்ம ஊற்றுக்கிடலாம். இங்கே பாருங்கள், நமக்கு இடியாப்பம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இந்த இடியாப்பம் எப்படி நமக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு செம்ம சாஃப்டாக. இங்கே பாருங்கள், நல்லா உதிரு உதிராக நல்லா வந்திருக்கு பார்த்தி பாருங்கள் அந்த இடியாப்பம். இதுக்கு நம்ம அந்த குருமா இல்லை தேங்காய் பால் இல்லாட்டி இந்த மோர் மிளகா இது வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம எம்மியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை.